Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் தமிழகம் ஊரும் பேரும் தோற்றம் மாற்றம் பற்றி செய்திகள். இதில் ஃபஸ்ட்டு தமிழகத்தில் நாடும் நகரமும் பார்க்கலாம். தமிழகம் நாடும் நகரமும் ஊரும் பேரும். ஃபஸ்ட்டு நாடும் நகரம். நாடு என்ற சொல்லின் பொருள் மக்கள் வாழும் நிலம் என்பதாகும். சிறந்த ஊர்கள் நகரமாகும். நாட்டின் தலைமை சான்ற நகரம் தலைநகரமாகும். சிறந்த ஊர்களை நம்ம நகரமாக்குதாங்க. நாட்டின் தலைமை சான்ற நகரம் தலைநகரமாகும். தலை சிறந்த நகரத்தை நம்ம என்ன செய்கிறோம்? தலைநகரமாக மாற்றிடுறோம். மூவேந்தர்களின் ஆட்சிக்குட்பட்ட தமிழ்நாட்டின் பகுதிகள் எது அப்படின்னா சேரநாடு, சோழநாடு, பாண்டிய நாடு எனப்பட்டன. சிறுபான்மையாக தனி ஊர்களும் நாடு எனப்பட்டன. எடுத்துக்காட்டு, பொருநரையாற்றின் கரையுள்ள முறப்பு நாடு, அதன் மறுகரையுள்ள வல்ல நாடு, மாயவரத்தின் அருகில் உள்ள கொரநாடு அதாவது கூரை நாடு, பட்டுக்கோட்டை வட்டத்தில் உள்ள காநாடு மற்றும் மதுராந்தக வட்டத்தில் உள்ள தென்னாடு. சிறுபான்மையாக தனி ஊர்களும் சின்ன சின்ன ஊர்களும் நம்ம நாடு என்ன சொல்லியிருக்காங்க. அதுக்கு எடுத்துக்காட்டு என்னலாம் அப்படின்னா முறப்பு நாடு. முறப்பு நாடு எங்கே இருக்குது அப்படின்னா பொருநரை ஆற்றின் கரையில் உள்ள முறப்பு நாடு. அதன் மறுகரை, அதாவது பொருநரை ஆற்றின் மறுகரையில் என்ன நாடு இருக்குன்னா வல்ல நாடு. மாயவரத்தின் அருகில் உள்ள நாடு எது அப்படின்னா கொரநாடு, கூரை நாடு. பட்டுக்கோட்டை வட்டத்தில் உள்ளது என்ன நாடு அப்படின்னா காநாடு மற்றும் மதுராந்தக வட்டத்தில் உள்ளது என்னது அப்படின்னா தொன்னாடு. முன்னாளில் ஊர் என்றும் பட்டி என்றும் வழங்கப்பட்ட சில இடங்கள் பிற்காலத்தில் சிறப்பு பெற்று நகரங்களாயின. நம்மாழ்வார் பிறந்த குருகூர் பின்னாளின் ஆழ்வார் திருநகர் ஆயிடுச்சு. ஆழ்வார் திருநகருங்கிறதுக்கு முன்னாடி எந்த ஊர் அப்படின்னா குருகூர். இந்த ஊரில் யார் பிறந்திருக்கா அப்படின்னா நம்மாழ்வார் பிறந்த குருகூர் பின்னாளில் ஆழ்வார் திருநகர் ஆயிடுச்சு. விருதுப்பட்டி அப்படிங்கிறது விருதுநகர் ஆயிடுச்சு. விருதுநகருக்கு முன்னாடி அதோட பெயர் என்ன அப்படின்னா விருதுப்பட்டி. சென்னையின் முக்கிய அங்கங்களாக விளங்கும் மயிலாப்பூரும் திருவல்லிக்கேணியும் அன்று கடற்கரை சிற்றூர்களாக விளங்கின. கடற்கரை சிற்றூர்கள் எது அப்படின்னு கேட்டால் சென்னையின் முக்கிய அங்கங்களாக விளங்கும் மயிலாப்பூரும் திருவல்லிக்கேணி. மயிலாப்பூரில் உள்ள பழமையான கபாலீசுரம் என்ற சிவாலயத்தை திருஞான சம்பந்தர் பாடியுள்ளார். மயிலாப்பூரில் உள்ள பழமையான கபாலீசுரம் என்ற சிவாலயத்தை யார் பாடியிருக்கா அப்படின்னா திருஞான சம்பந்தர். திருவல்லிக்கேணி முதல் ஆழ்வார்களால் பாடப்பெற்றது. அதாவது திருவல்லிக்கேணி அப்படிங்கிறது முதல் ஆழ்வார்களால் பாடப்பெற்றது. அல்லி மலர்கள் நிறைந்த குளம் என்ற பொருளில் திரு அல்லிக்கேணி எனப்பட்டு திருவல்லிக்கேணி என ஆயிடுச்சு. திருவல்லிக்கேணி அப்படிங்கிறது எப்படி வந்திருக்கு அப்படின்னா அல்லி மலர்களால் நிறைந்த குளம் இருந்ததுனால அதன் பொருள்னால திரு அல்லிக்கேணி எனப்பட்டு திருவல்லிக்கேணி ஆயிடுச்சு. திருவல்லிக்கேணிக்கு முன்னாடி திரு அல்லிக்கேணி. புறம் என்ற சொல் சிறந்த ஊர்களை குறிப்பதாகும். எடுத்துக்காட்டு காஞ்சிபுரம், பல்லபுரம், பல்லாவரம், கங்கை கொண்ட சோழபுரம், தர்மபுரம். புறம் என்பது சிறந்த ஊர்களை குறிக்க பயன்படுத்தியிருக்காங்க. எந்தெந்த ஊர்லாம் புறம்னு முடியுது அப்படின்னா காஞ்சிபுரம், பல்லாபுரம், அதுதான் இப்போ பல்லாவரமாக இருக்குது, கங்கை கொண்ட சோழபுரம், தர்மபுரம்.
சேர சோழ பாண்டியரில் சேரர்களே பழமையானவர்கள் என்பதை தொல்காப்பியம் போந்தை வேம்பே ஆரண வருவும் மாபெருந்தானையர் மலர்ந்த பூவும் என குறிப்பிடுகிறது. சேர சோழ பாண்டியர்களில் யார் ரொம்ப பழமையானவர்கள் அப்படிங்கன்னா சேரர்கள். எதில் குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா தொல்காப்பியத்தில். இந்தந்த அடிகளும் தொல்காப்பியத்தில் உள்ளது. கடற்கரையில் உருவாகும் நகரங்கள் பட்டினம் எனும் பெயர் பெறும். கடற்கரையில் உருவாகும் நகரங்களுக்கு என்ன பெயர் அப்படின்னா பட்டினம். பட்டினம் முடிந்த பேர் என்னன்னா காவிரி பூம்பட்டினம், நாகப்பட்டினம், காயல்பட்டினம், குலசேகரப்பட்டினம், சதுரங்கப்பட்டினம். கடற்கரை சிற்றூர்கள் பாக்கம் என பெயர் பெறும். கடற்கரையில் உருவாகும் நகரங்கள் பட்டினம் என்றும் கடற்கரை சிற்றூர்கள் எப்படி முடியுது அப்படின்னா பாக்கம் என பெயர் பெறும். எடுத்துக்காட்டு பட்டினம்பாக்கம், கோடம்பாக்கம், மீனம்பாக்கம், நுங்கம்பாக்கம், சேப்பாக்கம். புலம் என்பது எதை குறிக்குது அப்படின்னா நிலத்தை குறிக்கும். எடுத்துக்காட்டு மாம்புலம், தாமரை புலம், சுரவை புலம், சாரி குரவை புலம். நெய்தல் நிலத்தில் அமைந்த வாழ்விடங்கள் குப்பமாகும். நெய்தல் நிலத்தில் அமைந்த வாழ்விடங்கள் எப்படி சொல்லுதாங்க அப்படின்னா குப்பம்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு நொச்சி குப்பம், மஞ்ச குப்பம், மந்தார குப்பம். பண்டைய சேரநாடு என்பது இன்றைய கேரள பகுதிகளும் தமிழ்நாட்டின் சேலம், கோவை மாவட்டங்களின் பகுதிகளும் இணைந்ததாகும். சேலம், கோவை பகுதிகள் கொங்கு நாடு எனப்பட்டன. கொங்கு நாடுன்னு எதை சொல்கிறாங்க அப்படின்னா சேலம் மற்றும் கோவை பகுதிகள். கொங்கு நாட்டின் எல்லைகளாக கொங்கு மண்டல சதகம் என்ற நூலில் அதன் ஆசிரியர் கார்மேக கவிஞர் குறிப்பிடுவன. வடக்கு பெரும்பாலை, தெற்கு பழனிமலை, மேற்கு வெள்ளிமலை, கிழக்கு மதிர்கரை. கொங்கு நாட்டில் பாயும் ஆறுகள் என்ன அப்படின்னா காவேரி, பவானி, நொய்யல், ஆன்பொருணை எனப்படும் அமராவதி ஆகியனவாகும். அடுத்து ஊரும் பேரும். ஊரும் பேரும்ல ஊர்களும் சிறப்பு பெயரும் பார்த்துக்கலாம். திண்டுக்கல் அப்படிங்கிறது தமிழ்நாட்டின் ஹாலந்து. தமிழ்நாட்டின் ஹாலந்து எது அப்படின்னா திண்டுக்கல். ஏழைகளின் ஊட்டி எது அப்படின்னா ஏற்காடு. முத்து நகரம் எது அப்படின்னா தூத்துக்குடி. குட்டி ஜப்பான் எது அப்படின்னா சிவகாசி. தூங்கா நகரம் எது அப்படின்னா மதுரை. தீப நகரம் எது அப்படின்னா திருவண்ணாமலை. குறிஞ்சி நில ஊர்கள். மலையும் மலை சார்ந்த இடமும் குறிஞ்சி நிலமாகும். ஓங்கி உயர்ந்த பகுதி மலை. ஓங்கி உயர்ந்த பகுதிக்கு பேர் மலை. மலையை விட சற்று உயரம் குறைந்த பகுதி எது அப்படின்னா குன்று. குன்றை விட சற்று குறைந்த பகுதி எது அப்படின்னா கரடு அல்லது பாறை. மலையின் அருகே உள்ள ஊர்கள் எது அப்படின்னா நாகமலை, ஆனைமலை, சிறுமலை, திருவண்ணாமலை, விராலிமலை, வள்ளிமலை எனப்பட்டன. குன்றை அடுத்துள்ள ஊர்கள், அதாவது குன்றூர், குன்றத்தூர், குன்றக்குடி எனப்பட்டன. குன்றை அடுத்துள்ள ஊர்களுக்கு குன்றூர், குன்றத்தூர், குன்றக்குடி என்றப்பட்டன. குன்றை விட குறைந்த நிலப்பகுதியில் உள்ள ஊர்கள் சஞ்சீவிராயன் கரடு, பூம்பாறை, சிப்பிப்பாறை, மட்டப்பாறை, வால்பாறை, குட்டப்பாறை எனப்பட்டன. மலையை குறிக்கும் வடசொல் என்ன அப்படின்னு கேட்டால், மலையை குறிக்கும் வடசொல் என்ன அப்படின்னா கிரி, சிவகிரி, கிருஷ்ணகிரி, நீலகிரி, கோத்தகிரி என்று மலையை ஒட்டிய நிலப்பகுதிகள் அழைக்கப்படுகின்றன. மலையை ஒட்டிய நிலப்பகுதிகளுக்கு என்ன பேர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா கிரி அப்படிங்கிறத முடிகிற மாதிரி வச்சுருக்காங்க. குறிஞ்சி நில மக்கள் புலம்பெயர்ந்த போதும் தாங்கள் சென்ற பகுதிக்கு ஆழ்வார்குறிச்சி, கல்லடைக்குறிச்சி, கள்ளக்குறிச்சி, மொடக்குறிச்சி என பெயர் வைத்தனர். குறிஞ்சி நில மக்கள் புலம்பெயர்ந்த போது அவங்க போயிருக்கிற ஊருக்கு எல்லாத்துக்கும் என்ன முடிகிற மாதிரி வச்சுருக்காங்க அப்படின்னா குறிஞ்சின்னு முடிகிற மாதிரி வச்சுருக்காங்க. குறிஞ்சி என்ற பெயரே குறிச்சி என மருவி வந்தது. அப்போ குறிச்சிக்கு என்ன பெயர் அப்படின்னா குறிஞ்சி. குறிஞ்சிங்கிற பெயர் எப்படி மருவி வந்திருக்கு அப்படின்னு கேட்டால் குறிச்சி. அடுத்து முல்லை நில ஊர்கள். காடும் காடு சார்ந்த இடமும் முல்லை நில பகுதி. முல்லை நில மக்கள் மரங்களின் பெயர்களையே ஊர் பெயர்களாக சூட்டினர். அத்தி ஆர் மரங்கள் அத்தி அப்படின்னா ஆர் மரங்கள் சூழ்ந்த ஊர் ஆற்காடு. ஆலமரங்கள் நிறைந்த ஊர் ஆலங்காடு. கலாச்செடிகள் நிறைந்த பகுதி எது அப்படின்னா கலாக்காடு. மாமரங்கள் செழித்திருந்த பகுதி மாங்காடு. பனை மரங்கள் நிறைந்த பகுதி பனையபுரம். அத்தி மரங்கள் சூழ்ந்த ஊர் எது அப்படின்னா ஆற்காடு. ஆலமரங்கள் நிறைந்த ஊர் எது அப்படின்னா ஆலங்காடு. கலாச்செடிகள் நிறைந்த பகுதிக்கு பேர் என்ன அப்படின்னா காலக்காடு. மாமரங்கள் செழித்திருந்த பகுதிக்கு பெயர் மாங்காடு. பனை மரங்கள் நிறைந்த பகுதிக்கு பெயர் பனையபுரம். காட்டின் நடுவே வாழ்ந்த மக்கள் விலங்குகளிலிருந்து தங்கள் பாதுகாப்பிற்காக வேலி கட்டி கொண்டன. அவ்வூர்கள் பட்டி, பாடி எனப்பட்டன. ஆடு மாடுகள் அடைக்கப்படும் இடம் என்ன அப்படின்னா பட்டி எனப்படும். ஆடு மாடுகளை அடைக்கிற இடத்துக்கு பேர் என்ன வச்சுருக்காங்க அப்படின்னா பட்டி. எடுத்துக்காட்டு ஆட்டையாம்பட்டி, காளிப்பட்டி, கோவில்பட்டி, சிறுகுடல்பட்டி, சின்ன கொல்லம்பட்டி, பெரிய கொல்லம்பட்டி. அடுத்து மருத நில ஊர்கள். வயலும் வயல் சார்ந்த இடமும் மருத நில பகுதி. மருத நில மக்கள் ஆற்றின் பெயரையும் ஆற்றின் கரையில் இருந்த மரங்களின் பெயரையும் ஊர் பெயர்களாக வழங்கி வந்தன. ஆற்றூர் என்பது மருவி ஆத்தூர் எனப்பட்டது. ஆற்றூருங்கிறது மருவி எப்படி வந்திருக்கு அப்படின்னா ஆத்தூர். கடம்ப மரங்கள் சூழ்ந்த பகுதி என்னது அப்படின்னு கேட்டால் கடம்பூர். தென்னை மரங்கள் சூழ்ந்த பகுதி தெங்கூர். புளிய மரங்கள் சூழ்ந்த பகுதிக்கு புளியங்குடி. குளம் புளியங்குளம். ஏரி வேப்பேரி, சீவலப்பேரி. ஊருணி அப்படின்னு முடிகிறது செங்கானூரணி, பேராவூரணி. குளம்னு முடிகிறது புளியங்குளம். ஏரின்னு முடிகிறது வேப்பேரி, சீவலப்பேரி. ஊருணி முடிகிறது இடம் செக்கானூரணி, பேராவூரணி.
நெய்தல் நில ஊர்கள். கடலும் கடல் சார்ந்த இடமும் நெய்தல் நிலப்பகுதி. பரதவர்கள் வாழ்ந்த ஊர்கள் கீழக்கரை, கோடியக்கரை, நீலாங்கரை எனப்பட்டன. இக்காலத்து மீனவர்கள் வாழும் இடங்கள் குப்பம் எனப்படுகின்றன. இப்போ நம்ம மீனவர்கள் வாழும் இடங்களை குப்பம்னு சொல்கிறோம். அரசும் ஊர்களும். பெருவேந்தர்களும் குறுநில மன்னர்களும் அரணாக அமைத்த கோட்டை பெயர்கள் ஊர் பெயர்களாக வழங்கலாயிற்று. கந்தர்வக்கோட்டை, தேவக்கோட்டை, நாட்டரசன் கோட்டை, நிலக்கோட்டை, பட்டுக்கோட்டை, புதுக்கோட்டை. திசையும் ஊர்களும். தம் ஊருக்கு கீழே உள்ள ஊரை கீழூர் என்றனர். மேற்கே அமைந்துள்ள ஊரை எப்படி கூட்டியிருக்காங்க அப்படின்னா மேலூர். கிழக்கே இருக்கிற ஊரை கீழூர் என்றும், மேற்கே அமைந்துள்ள ஊரை மேலூர் என்றும், தெற்கே அமைந்துள்ள ஊரை தென் பழஞ்சி என்றனர். வடக்கே அமைந்துள்ள ஊரை வடபழஞ்சி என்றனர். பாளையங்கள். நாயக்க மன்னர்கள் தமிழகத்தை 72 பாளையங்களாக பிரித்தனர். எடுத்துக்காட்டு ஆரப்பாளையம், ராசபாளையம், கணக்கம்பாளையம், குமாரபாளையம், கோபிச்செட்டிப்பாளையம், கோரிப்பாளையம், மேட்டுப்பாளையம் மற்றும் பிற. மருவு, மதிரை, மருதை, மதுரை, கோவன்புத்தூர், கோயம்புத்தூர், கோவை. கரூர் இப்பகுதி வஞ்சி மாநகரம் என அழைக்கப்பட்டது. கிரேக்க அறிஞர் தாலமி கரூரை தமிழகத்தின் முதன்மையான உள்நாட்டு வணிக மையமாக குறிப்பிட்டுள்ளார். கரூரை தமிழகத்தின் உள்நாட்டு வணிக மையமாக கூறியவர் யார் அப்படின்னா கிரேக்க அறிஞர் தாலமி. கரூர் தான் வஞ்சி மாநகரம் என அழைக்கப்பட்டது. வஞ்சி மாநகரம் என அழைக்கப்பட்டது எது அப்படின்னா கரூர். மதிரை இப்போ மதுரையாக இருக்குது. இதுக்கு முன்னாடி மருதையாக இருந்தது, அதுக்கு முன்னாடி மதுரையாக இருந்திருக்கு. இப்போ கோவைன்னு அழைக்கப்படுறது முன்னாடி கோயம்புத்தூராக இருந்திருக்கு. கோயம்புத்தூருங்கிறது கோவன்புத்தூராக இருந்திருக்கு. இலக்கியங்களில் தொன்மை தமிழக நகரங்கள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இலக்கியங்களையும் தமிழக தொன்மை நகரங்கள் பற்றி கொடுத்துருக்காங்க. சிறுமலை திண்டுக்கல் மாவட்டம், கொல்லிமலை நாமக்கல் மாவட்டம், கரூர் கருவூர், கொற்கைங்கிறது தூத்துக்குடி மாவட்டம், தொண்டி அப்படிங்கிறது ராமநாதபுரம் மாவட்டம், பிரான்மலை அப்படிங்கிறது பரம்புமலை சிவகங்கை மாவட்டம், ஆலங்கானம் அப்படிங்கிறது திருவாரூர் மாவட்டம். இலக்கியம். சிலப்பதிகாரம் காடுகாண் காதை. வாழையும் கழுகும் தாழ்குலை தெங்கும் மாவும் பலாவும் சூழடுத்து ஓங்கி தென்னவன் சிறுமலை திகழ்ந்து தோன்றும். எது அப்படின்னா சிறுமலைன்னு கொடுத்துருக்காங்க இலக்கியத்தில். அந்த சிறுமலை திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குது. அகநானூறு 208இல் பல் பல பலவின் பயங்கெழு கொல்லி, கொல்லிங்கிறது பாடலில் பாடல் வரி கொல்லின்னு வந்திருக்கு. கொல்லி அப்படின்னா கொல்லிமலை நாமக்கல் மாவட்டத்தில் இருக்குது. அகநானூறு அகநானூறு 208 முடிஞ்சாச்சு. அகநானூறு 93. கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை திருமாவியல் நகர் கருவூர் முன்துறை. கருவூர் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க இந்த பாடலில் அகநானூறு 93இல். இது எதில் இருக்குது அப்படின்னா கரூருங்கிற ஊர் கருவூர்னு மருவி இருக்கு. ஐங்குறு நூறு அப்படிங்கிறது கொற்கை கோமான் கொற்கையம் பெருந்துறை அப்படிங்கிறது. கொற்கை அப்படிங்கிறது தூத்துக்குடி மாவட்டம். கொற்கைங்கிறது எந்த இலக்கியத்தில் இருக்குது அப்படின்னா ஐங்குறு நூறு. சிலப்பதிகாரம் ஊர்காண் காதை. ஓங்கு இரும் பரம்பின் வங்க ஈட்டத்து தொண்டியோர். தொண்டி ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. தொண்டிங்கிறது இதில் கொடுத்துருக்காங்க. எந்த இலக்கியத்தில் இருக்குது அப்படின்னா சிலப்பதிகாரத்தில் ஊர்காண் காதையில். புறநானூறு 118. கூர்வேல் குவையை மொயம்பின் தேர்வன் பாரிதன் பரம்பு நாடே. பரம்பு நாடே இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பிரான்மலை. பிரான்மலை அப்படிங்கிறது பரம்புமலை. எங்கே இருக்குது அப்படின்னா சிவகங்கை மாவட்டம். பரம்புமலை பற்றி எந்த இலக்கியத்தில் இருக்குது அப்படின்னா புறநானூறு 118. மதுரை காஞ்சி 127. ஆலங்கானத்து அஞ்சுவரை இருத்து அரசுபட அமர் உலக்கி. ஆலங்கானம் கொடுத்துருக்காங்க. ஆலங்கானங்கிற ஊர் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. எந்த ஆலங்கானூருங்கிறது மதுரை காஞ்சி 127ங்கிற இலக்கியத்தில் இருக்குது. அடுத்து தூங்கா நகர். தமிழகத்தில் தொன்மையான நகரம் மதுரை. 2000 ஆண்டுகளாக தொடர்ந்து மக்கள் வாழ்ந்து வரும் நகரங்களில் இதுவும் ஒன்று. பாண்டிய மன்னர்களின் தலைமையிடமாகவும் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த இடமாகவும் இந்நகரம் விளங்குகிறது. கௌடில்யர் பொ.ஆ.மு. 370, கிரேக்க தூதர் மெகஸ்தனிஸ் பொ.ஆ.மு. 350 போன்றவர்களால் குறிப்பிடப்பட்ட உள்ள வரலாற்று சிறப்புமிக்க நான்மாட கூடலான மதுரை செவ்விலக்கியத்தின் தலைநகராகவும் திகழ்கிறது. மதுரையில் வீதிகளின் பெயர்கள் என்ன அப்படின்னா அறுவை வீதி அப்படின்னா ஆடைகள் விற்கும் கடை வீதி, கூல வீதி அப்படின்னா தானிய கடை வீதி, பொன் வீதி அப்படின்னா பொற்கடை வீதி, மன்னவர் வீதி அப்படின்னா மன்னவர் வாழும் வீதி, மறையவர் வீதி அப்படின்னா அந்தணர் வீதி. தூங்கா நகரை பற்றி நம்ம இன்னொரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். தூங்கா நகர் மற்றும் திருநெல்வேலி. இது திருநெல்வேலியில் கொடுத்துருக்காங்க. திருநெல்வேலி குறித்து இலக்கியத்தில் எங்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா திக்கெல்லாம் புகழரும் திருநெல்வேலி அப்படிங்கிறது தேவாரங்கிற நூலில், அது ஆசிரியர் திருஞான சம்பந்தர். தண்பொருநை புனல் நாடு அப்படிங்கிற பாராட்டுரை பெரிய புராணத்தில் இருக்குது. பெரிய புராணத்துடைய ஆசிரியர் சேக்கிழார். பொதியலாயினும் இமயமாயினும் பதியேழு அரியா பழங்குடி அப்படிங்கிறது சிலப்பதிகாரத்தில் இருக்குது. இதோடைய ஆசிரியர் இளங்கோவடிகள். வானரங்கள் கனி கொடுத்து மந்தியோடு கொஞ்சம் கொஞ்சம் மந்தி சிந்து கனிகளுக்கு வான் கவிகள் கெஞ்சும் குற்றால மலையின் சிறப்பு குற்றால குறவஞ்சி.
குற்றால குறவஞ்சி ஆசிரியர் திரிகூடராசப்ப கவிராயர். முத்துப்படு பரப்பிற் கொற்கை முன்னுரை அப்படிங்கிற வரிகள் நச்சினைங்கிற இலக்கியத்தில் இருக்குது. நச்சினையுடைய ஆசிரியர் கணக்காயனார். கொற்கையில் பெருந்துறை முத்து அப்படிங்கிறது அகநானூரில் இருக்குது. அகநானூருடைய ஆசிரியர் மதுரை கணக்காயனார். திங்கள் நாள் விழா மல்கு திருநெல்வேலியுரை செல்வர் தாமே அப்படிங்கிறது தேவாரம். தேவாரத்துடைய ஆசிரியர் யார் அப்படின்னா திருஞான சம்பந்தர்.